ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 8, 2025. சங்கம யுகத்தில் முழுமையான ஈஸ்வரிய ஆனந்தத்தை அடைவதற்காக சித்தத்தினை அமைதியாகவும் ஒருமுகப்பட்டதாகவும் ஆக்குவது பரம அவசியமானதாகும். ஞானி ஆத்மாவாக ஆன பின்னும் ஒருவருடைய சித்தம் சூடாகவே இருக்கிறதென்றால், கொந்தளித்து கொண்டே இருக்கிறதென்றால், குளிர்ச்சி அடையவில்லை என்றால், அமைதியடையவில்லை என்றால் அவரை அரைக்குறை ஞானி என்றுதான் கூற முடியும். அவர் வெறும் ஞானத்தை கேட்டிருக்கிறார், ஆனால் அதனை பற்றி மனன சிந்தனை செய்வதில்லை, அதனை தனது வாழ்க்கையில் தாரணை செய்யவில்லை. நாம் அனைவரும் முழுமையான சத்திய ஞானத்தால் நிறைந்த ஆத்மாக்களாவோம். ஞானத்தை பயன்படுத்துவோம். பாபா ஆத்மாவின் பார்ட் பற்றிய ஞானத்தையும் டிராமாவை பற்றியும் ஆழமான ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதனை பயன்படுத்தி நமது சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம். இந்த டிராமாவில் அவரவருக்கென்று தனிப்பட்ட அதிர்ஷ்டம் உள்ளது. நாம் மற்றவர்களுக்காக என்று எதுவும் செய்வதில்லை. கவலைப்படுவதை விட்டுவிட வேண்டும். என்னவெல்லாம் நடந்து முடிந்து விட்டனவோ அவை 5000 வருடங்கள் கழித்துதான் மீண்டும் நடக்கும். அவற்றை மறந்து இப்போது முன்னேறுவோம். மேலும் என்ன நடக்கப் போகின்றதோ அது தற்காலத்தினுடைய நிழல்தான். நாம் உழைக்க வேண்டும் தான். ஆனால் நம்மோடு சுயம் பகவான் இருக்கிறார். எனவே அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அனைத்தும் நமக்கு நன்மை அளிப்பதாகவே இருக்கும். இப்படிப்பட்ட எண்ணங்களின் மூலமாக தன்னைத்தான் கவலையற்றவராக ஆக்குவோம். சித்தத்தை அமைதிப்படுத்துவோம். அனைவரும் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எனது மனம், எனது சித்தம் எங்கே அலைபாய்கின்றது? மாய தோற்றங்களின் பின்னாலா? டென்ஷன், கவலை ஆகியவற்றிலா? உறவுகளுக்கிடையே இருக்கும் குழப்பத்திலா? குழந்தைகளின் காரணத்தினாலா? கணவன் அல்லது மனைவியின் காரணத்தினாலா? தொழில் விவகாரங்களின் காரணத்தினாலா? காரணத்தை கண்டறிந்து ஞானத்தை பயன்படுத்தி நமது சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம். உங்களிடம் உங்களது சித்தத்தை அமைதிப்படுத்தும் சக்தி உள்ளது. அந்த சக்தியை பயன்படுத்துவோம். ஏனென்றால் எந்த அளவிற்கு நாம் அதிகமாக கவலைப்படுவோமோ நமது சக்திகள் அழிகின்றன. மேலும் நாம் கவலைப்பட்டு கொண்டே இருப்போமானால் யாருக்காக கவலைப்படுகிறோமோ அப்படி கவலைப்படுவதால் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. கூடவே நமது எதிர்மறையான அதிர்வலைகள் அவர்களிடம் சென்று இன்னும் அவர்களை பலவீனமாக ஆக்குகின்றன.
எனவே நமது சித்தத்தினை அமைதிப்படுத்தி நமது அமைதியின் சக்தியை மிகவும் அதிகரிக்க வேண்டும். இதுவே அமைதியின் சக்தியாகும். எந்தளவிற்கு நம் மனதில் குறைவான எண்ணங்கள் இருக்குமோ அந்த அளவிற்கு நமது அமைதியின் சக்தி அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த அமைதியின் சக்தியானது இயற்கையை தூய்மையாக்குவதில் மிகப்பெரிய காரியம் புரியும். இந்த உலகின் சூழ்நிலையை உயர்ந்ததாக்குவதில் அது மிகப்பெரிய காரியம் செய்யும். அறிவியல் அறிஞர்கள் புது புது கண்டுபிடிப்புகளை செய்வதற்கு அமைதியின் சக்தி மிகவும் உதவி புரியும். இது மிகுந்த சூக்ஷ்மமான விஷயமாகும். அமைதியின் பலத்தினால்தான் அறிவியல் சக்தி முன்னேற்றமடைகிறது. உயர்ந்த ஆத்மாக்களின் அமைதியான அதிர்வலைகள் அறிவியல் அறிஞர்களின் புத்தியை விழிப்படையச் செய்கின்றன. புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதற்கான சக்தியை வழங்குகின்றன. மேலும் திடீரென்று அவரது புத்தியில் அந்த உயர்ந்த விஷயம் டச் ஆகிவிடுகிறது. அது அவரது ஆராய்ச்சிக்கு மிகுந்த அவசியமானதாக இருக்கிறது. எனவே நாம் ஒரு மிக உயர்ந்த காரியத்திற்கு நிமித்தமாக இருக்கிறோம். அதனை பற்றி கண்டறிந்து கொள்வோம். நமது எண்ணங்களின் சக்தியை ஒருமுகப்படுத்துவோம். ஞானி ஆத்மாக்கள், பகவானுடைய அன்பில் வளரும் ஆத்மாக்கள். நமது சித்தத்தை ஒருமுகப்படுத்த முடியவில்லை என்றால் உலகில் ஆசைகளுக்கு பின்னால், மாய தோற்றங்களின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் நிலை என்னவாகும்? வாருங்கள், நமது நல்ல விவேகத்தினை பயன்படுத்துவோம். சித்தத்தினை அமைதிப்படுத்துவதற்காக டிராமாவின் ஞானத்தை பயன்படுத்துவோம். மேலும் இன்று முழு நாளும் டிராமாவுடைய ஞானத்தை சிந்தனை செய்வோம். இந்த உலகில் ஓர் அழகான விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இதில் ஹீரோ நடிகர்களாவோம். 5000 வருடங்களின் இந்த விளையாட்டு முடிவடைகிறது. இப்போது அனைத்து நடிகர்களும் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். ஆத்மாவாகிய நான் இந்த உடலை விட்டுவிட்டு வீட்டை நோக்கி பறந்து செல்கின்றேன். பாபாவுக்கு அருகாமையில் சென்று அமர்கிறேன். இந்த பயிற்சியினை இன்று மீண்டும் மீண்டும் மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.